எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த இயற்கை ஓர் தன்னலமற்றது இந்த சேனல் மூலமாக இயற்கையாக விளைவிக்கப்பட்ட ஒரு சிறுபயிரை வந்து பார்த்துட்ருக்கோம். சிறுபயிறு விளையை வந்து, அதாவது வயலை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த தோட்டம்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து மழையை ஃபுல்லாக மழையை நம்பி தான் வந்து இந்த இதை வந்து பயிரிட்டிருக்கோம். அக்டோபர் 21 வந்து இந்த சிறுபயிரை வந்து நம்ம விதைச்சோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 days, after 55 days, அதாவது டிசம்பர் 14 வந்து இந்த வீடியோ வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இதை பார்த்திங்கன்னா இதோட அந்த பயிரோட ஸ்டேஜ் எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போவே அறுவடை செய்யக்கூடிய காலங்கள் வந்துட்டு இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த விளையிலே வந்து அங்கங்கே தண்ணி இருக்கிறத வச்சு பப்பாளி விதைகள் ஊனியிருந்தோம். ப்ளஸ் பப்பாளி செடியும் வந்து வச்சுருக்கோம். வச்சதுக்கு தண்ணி ஊற்றிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் நீங்கள் மேஜராக இதில் வந்து என்ன ஷோ பண்ண போகிறேன்னா, அந்த மக்காச்சோளத்தை பற்றி ஷோ பண்ண போகிறேன். ஸோ அது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த சிறுபயிர் விதைச்சதுலேருந்து ஒரு ஒரு வாரம் 10 நாளுக்கு அப்புறம் வந்து விதைக்கப்பட்டது. அதாவது வந்து ஒரு 45 டு 50 நாள் இருக்கக்கூடிய பயிர் தான் இந்த மக்காச்சோளம். இப்போ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா 45 டு 50 நாளிலே வந்து கதிர் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பூக்கள் பூத்திருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூக்கள் பூத்திருக்கு. ப்ளஸ் வந்து கதிர்களும் ஒவ்வொன்றாட்டு வர ஆரம்பிக்குது. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து இது முழு விளைச்சலை கொடுக்கும். நம்ம பார்த்திங்கன்னா இப்போல்லாம் கதிர் இருக்குது பார்த்திங்களா, இது வந்து அப்படி நம்ம விதைச்ச வருஷம் மாறாமல் முளைச்சிருக்கு இந்த மக்காச்சோளம். இது வந்து இப்போவே வந்து 45 டு 50 நாளையிலே வந்து கதிர் வர ஆரம்பிச்சிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த கதிர்கள்லாம் உங்களுக்கு தெரியும். இனிமேல் இது வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக வந்து விளையும். இதையும் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ இது எதுக்காக சொல்ல வரேன்னா, இது வந்து ஒரு குறுகிய கால பயிர் தான். இந்த மழை காலத்திலே நம்ம பயிரிடக்கூடிய ஒரு பயிர் தான். அதனால் இதை வந்து நீங்கள் விதைச்சி போடலாம். இதுக்காக நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் எதுவும் எடுக்க வேண்டாம். ஜஸ்ட் மழையோடு உழுதுட்டு விதைச்சி போட்டாலே போதும். நன்றி, வணக்கம்.